ஓர் குலமாக இயேசுவில் மகிழ்ந்திடுவோம், இயேசுவை புகழ்ந்திடுவோம், இன்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். விண்ணவரோடு மன்னவரோடும் இயேசுவை புகழ்ந்திடுவோம். படைப்புகளெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை புகழ்ந்திடுவோம், இன்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம்.
ஆண்டவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் பேறு பெற்றவர். அவர் உரிய காலத்திலே அதன் கனி தருவார். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்றைய திருப்பலியிலே உபகாரிகளின் கருத்துகளுக்காகவும் நோயல் ராஜேந்திரம் புனித அந்தோனியார் வழியாக நற்சுகம் பெறவும் இறைவன் அந்தோனியார் வழியாக அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து வழிநடத்தவும் தங்காம் இறைவனுடைய பிள்ளைகளாக வாழுவதற்கு புனித ஜெரோம் அருள்பணியாளராகவும் மறை வல்லுநராகவும் இருந்த அவரை நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் திருநூலின் மீது மிகவும் ஆர்வம் கொண்டவராக திருநூலை லத்தீன் மொழியிலே மொழிபெயர்த்தவராகவும் நற்செய்தியை பலவிதத்திலே மொழிபெயர்த்து மக்களுக்கு வழங்கியவராகவும் அவரை பார்க்கின்றோம். அதே வேளையிலே அவருடைய வாழ்விலே சிறப்பாக இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அவருடைய எழுத்துக்களினூடாக கவரப்பட்ட கத்தோலிக்க திருச்சபை, ஆங்கிலிக்கன் திருச்சபை, இன்னும் சில சபைகளும் அவரை ஒரு புனிதராக ஏற்றுக்கொள்வதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த புனிதரூடாக நாமும் ஆசீர் பெற அவர் வழியாய் மன்றாடுவோம். இன்று நாம் கேட்க இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகள் சக்கரியா நூலிலிருந்து கேட்க இருக்கிற முதல் இறை வாக்கு நமக்கு தரும் செய்தி, ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு தான் இருப்பதாகவும் புறவினத்தாரும் தன்னை தேடி நாடி ஜெருசலேமுக்கு வருவார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவருடைய வழியிலே நடக்கின்றவர்கள் எப்பொழுதும் அவருடைய சாட்சிகளாய் வாழ்வார்கள் என்பதற்கு இவைகள் சான்றாய் அமைகின்றது. இன்றைய நற்செய்தியிலும் இயேசு ஜெருசலேம் செல்வதற்கு ஆயத்தமாயிருக்கின்றார். தூதர்களை முன்னால் அனுப்புகிறார். அந்த வேளையிலே அவர் ஜெருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் சமாரியா வழியா செல்வதற்கு அவருக்கு தடை விதிக்கின்றார்கள். ஆகவே சீடர்களில் இருவர் அவரிடம் கேட்கின்றார்கள், வானத்திலிருந்து நெருப்பு பொழிந்து அவர்களை அழிக்க செய்யட்டுமா என்று. அது எல்லாம் வேண்டாம் என்று ஆண்டவர் தடுக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் எல்லோரையும் அன்பு செய்கிறவராக நமக்கும் அதை கற்றுத்தருகிறார். நாம் அனைவரும் கோபதாபங்களோடு வாழ்கின்றவர்களாக அல்ல, குற்றங்குறைகளை பெரிதுபடுத்தி கொண்டிருக்காமல் நம்மை ஆண்டவர் எவ்வாறு மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அதேபோல் நாமும் பிறரையும் ஏற்று அன்பு மக்களாய் வாழ ஆண்டவர் இந்த நற்செய்தியினூடாக நம்மை பார்த்து அழைக்கின்றார். நம்முடைய வாழ்விலே நாம் மனிதர்கள் பலவீனர்கள் ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து வாழுகின்ற பொழுதுதான் அவருடைய விண்ணகத்துக்கு தகுதியான விதத்திலே நாம் வாழ முடியும். ஆகவே இந்த சிந்தனைகளை மனதிலே இருப்போம். நம்மிடம் இருக்கிற கோபதாபங்களை அகற்றுவோம். ஆண்டவரோடு ஒன்றிணைந்து வாழுகிற நல்வாழ்க்கையை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். நாம் இன்றிருந்து நாளை இருப்போமோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆகவே வாழும் வரை ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து வாழ வரம் வேண்டி மன்றாடுவோம். திருப்பலியை தகுந்த விதமாய் ஒப்புக் கொடுக்க குற்றங்குறைகளுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, அருள் பணியாளரான புனித ஜெரேமுக்கோ திருநூலின் மீது இனிய உயிருள்ள பற்றினை தந்தருளினீரே. உம்மக்களாகிய நாங்கள் உம்முடைய வார்த்தையால் மென்மேலும் நிறைவாக வளம் பெற்று அதில் வாழ்வின் ஊற்றை காண்போமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருச்சுதனுமாகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வேற்றினத்தாரும் படைகளின் ஆண்டவரை நாடவும் அவரது அருளை மன்றாடவும் எருசலேமுக்கு வருவார்கள். இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து வாசகம். 8ஆம் அதிகாரம் 20 தொடக்கம் 23 வரையுள்ள திருவசனங்கள். படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், மக்களினங்களுள் பல நகர்களில் குடியிருப்போரும் கூட வருவார்கள். ஒரு நகரில் குடியிருப்போர் மற்றொரு நகரிடம் சென்று, நான் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம், வாருங்கள் நாங்களும் வருகின்றோம் என்று சொல்வார்கள். மக்களினங்கள் பலவும் வலிமை வாய்ந்த வேற்றினத்தாரின் படைகளின் ஆண்டவரை நாடவும் அவரது அருளை மன்றாடவும் எருசலேமுக்கு வருவார்கள். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: அந்நாட்களில் ஒவ்வொரு மொழி பேசும் வேற்றினத்தாரிலும் 10 பேர் மேலாடையை பற்றி கொண்டு வந்து, கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்று நாங்கள் கேள்விப்பட்டதால் நாங்களும் உங்களோடு வருகின்றோம் என்பார்கள்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உங்கள் பதிலுரையாக கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்று சொல்லவும். கடவுள் நம்மோடு இருக்கின்றார்.
கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. ஜாக்கோப்பின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவையாக பேசப்படுகின்றன.
கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவர்களாக கொள்வேன். பெலிஸ்தியர், தீர் மற்றும் எத்தியோப்பியா நாட்டினரை குறித்து இவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள் என்று கூறப்படும்.
கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
இங்கேதான் எல்லோரும் பிறந்தனர், உன்னதர் தாமே அதை நிலைநாட்டியுள்ளார் என்று சீயோனை பற்றி சொல்லப்படும்.
கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும் போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார். ஆடல் வல்லாருடன் பாடுவோரும் சேர்ந்து எங்கள் நலன்களின் ஊற்று உன்னிடமே உள்ளது, எல்லோரின் உறைவிடமும் உன்னிடமே உள்ளது என்பர்.
கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா,
மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை உடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே ஜெருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் ஜெருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோப்பும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர், அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். இது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். தருவி இறைவா, உம்மிதயத்தின் அன்பே ஈடாக எதை நான் தருவே இறைவா? குறை நான் செய்தே இறைவா, பாவக்குழியில் விழுந்தே இறைவா, குறை நான் செய்தே இறைவா, பாவக்குழியில் விழுந்தே இறைவா, கரையான் பாவத்தை நீக்கிடவே, கரையான் பாவத்தை நீக்கிடவே நீ கல்வாரி மலையில் பிறந்தாயோ.
ஆண்டவரே, பெற்றுக்கொண்டோம். இவற்றின் விளைவு தருமானத்தை வாழ்வளிப்பவமாக மாறும். இறைவன் வாழ்த்துக்கள்
எதை நான் தருவே இறைவா, உம்மிதயத்தின் அன்பே கேடாக எதை நான் தருவே இறைவா?
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
நம் ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருக்கும் பலியேற்றுக் கொள்வாராக.
ஆண்டவரே, புனித ஜெரோமின் எடுத்துக்காட்டை பின்பற்றி நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்த எங்களுக்கு அருள்வீராக. மீட்பு அளிக்கும் பலிப்பொருளை மாண்புக்குரிய உமக்கு ஒப்பு கொடுக்க அதிக முனைப்புடன் எங்களை வர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதே மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையை மேற்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனித ஜெரோமின் நினைவு நாளில் உம்முடைய திருஅவை மகிழ்ந்திருக்க செய்கின்றீர். அவருடைய இறை பற்றுமிக்க வாழ்க்கை நெறியின் எடுத்துக்காட்டால் அதற்கு வலிவூட்டுகின்றீர். அவருடைய படிப்பினையால் பயிற்றுவிக்கின்றீர். அவருடைய மன்றாட்டால் பாதுகாத்து வருகின்றீர். ஆகவே வானதூதரணிகளோடும் புனிதரின் பெரும் திரளோடும் நாங்களும் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பண்ணிசைத்து முடிவின்றி சொல்லுவதாவது: தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவர் பேரால் வருபவர் ஆசீர் பெற்றவர்.
ஆண்டவர்.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தியதை பிட்டு தன்னுடைய சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம்முடைய சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
மதுரப்பினை அறிக்கையிடுகின்ற மது. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உம்முடைய திரு அவையை நினைவு கூர்ந்தருளும்.
எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் மறைமாநில அப்போஸ்தலிக்க பரிபாலகர் ஆயர் அன்றன் ரஞ்சித், எல்லா திருநிலாகிறவரோடும் உடைய திரு அவை அன்பின் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரை இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து மத திருமுகொழி உள்ளே ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித ஜோசப், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் மக்குவந்தவர்களாயிருந்த புனிதராகிய அனைவருடனும் நாங்கள் இன்று நினைவு கூறும் புனித ஜெரோமுடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு பெறும் தகுதி பெற்றும் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தந்தது போல் நாங்கள் பிறருடைய தவறுகள் குற்றங்களை மன்னிக்கவும், இறைவன் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நமக்கும் இந்த உலகிற்கும் சமாதானம், அவருடைய அருள் வாழ்வை தந்து அவருடைய அன்பு மக்களாய் நம்மை அவர் வழிநடத்தும்படியாய் இயேசு கற்றுத்தந்த செபத்தினூடாய் இறை தந்தை நோக்கி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல இந்த மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயவனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் அதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உம்முடைய திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியை மட்டுமே அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்று உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கலந்து இதை ஏற்றுக்கொள்ள நமக்கு நிலை வாழ்வளிப்பதாக.
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும்.
ஆமென். இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உட்கொண்ட ரத்தம் தண்டனைக்கு உள்ளாக்காமல் பாதுகாத்து.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்கியவர். இந்த இயேசுவின் விருந்துக்கு அழைப்பு பெற்ற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமை காத்து நமக்கு நிலை வாழ்வளிப்பதாக. ஆமேன்.
வருகின்ற நேரமிது, என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளையிதே. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார். ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். என்னாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரமிது, என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளையிதே.
ஆண்டவராகிய இறைவா, நாமும் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, புனித ஜெரோமின் நினைவு நாளில் நாங்கள் பேரின்பத்துடன் உட்கொண்ட திருவுணவு உம் நம்பிக்கையாளரின் உள்ளங்களை தூண்டுவதாக. அதனால் மக்கள் புனித படிப்பினைகளில் கருத்தூன்றி நாங்கள் பின்பற்ற வேண்டியவற்றை அறிந்து அவற்றை கடைப்பிடித்து நிலைவாழ்வு என்றும் பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருந்து நம்மை அவருடைய அன்பிலும் அரவணைப்பிலும் வழிநடத்தி செல்வாராக. அன்பு பணி புரிந்து சென்று வாழுவோம்.
ஆமென். இறைவனுக்கு நன்றி. நமக்காய் வேண்டுவி அண்டி வந்தும் எம்மை ஆதரி அற்புத அந்தோணி மாமோனி வெண்ணின் ஜோதி வீசிடவே வெற்றி முழக்கம கேட்டிடவே. அவலாயுதித்த நீ ஆவிகள் எமக்காய் வேண்டுவி.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளோராய் இருக்கத்தக்கதாக
பதுவை அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோனியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுவராகவும் உம்மக்களாகி எங்களுக்கு வழங்கியுள்ளீரே. அதனால் அவரது உதவியினால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைப்பிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களிலெல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் செய்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். அது கவலாய் உதித்த நீ பாவிகள் எமக்காய் வேண்டுவி அண்டி வந்து மம்மை ஆதரி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.